அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு பிளாட் வந்திருக்கு, பார்த்துருங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். இது பாதை, ஒரு 15 அடி பாதை. இது அவ்வளோ பாதை தான். இது ஒரு 10 சென்ட் நல்ல ஒரு இடம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், நம்ம வெள்ளிச்சந்தை பக்கம் திருநயினார் குறிச்சி பக்கத்தில் மூங்கில்விளையில் இருக்குது இந்த இடம். நல்ல Square கண்டம், அருமையான இடம், நல்ல ரோட்டு வசதியோடு இருப்பாருங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு தான். யாருக்காவது வாங்கணுன்னா பாருங்கள். திருநயினார்குறிச்சி பக்கம் மூங்கில்விளையில் இருக்குது. அருமையான இடம். இப்போ அவங்க 1 சென்ட் வழிக்காக வாங்கி வச்சுருக்காங்க இந்த இடத்துல. ரெண்டு மரங்களும் நிற்கிது. யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிங்க. ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா தான் தருவாங்க. ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா தருவாங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயே யாருக்காவது இடம் வாங்கணும் விற்கணும்னாலே எங்களை Contact பண்ணிவிடுங்க.